அனைவருக்கும் வணக்கம். அரசியல், சினிமா, விளையாட்டு இந்த மூன்று துறைகளுக்கும் முக்கிய பங்கு வகிப்பது யாருன்னு சொன்னால் ரசிகர்கள், தொண்டர்கள் தாங்க. அது மாற்று கருத்து இல்லை இல்லைங்களா? அந்த வகையில் ஒரு அரசியல் கட்சி தலைவரை பார்க்கணும், நேரடியாக பார்க்கணும் வந்து தொண்டர்கள் வந்து முண்டி எடுத்துக்கொண்டு ஓடுவதெல்லாம் நம்ம பார்ப்போம். அதே போல் விளையாட்டுத்துறை கேட்கவே வேண்டாம். கிரிக்கெட் வீரர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா முண்டி எடுத்துக்கொண்டு ஓடுகின்ற ரசிகர்கள் கூட்டத்தை நம்ம பார்த்துருக்கோம். அதே போல் சினிமா கேட்கவே வேண்டாம். அந்த சினிமா மோகம் வந்து எப்பொழுது குறைய குறைய ஆரம்பிக்கிறதோ அப்பொழுதுதான் ஒரு மனிதனுடைய முழு வளர்ச்சி, முழு மனதினுடைய ஆரோக்கியம் வளரும் என்பதில் மாற்று கருத்தே இல்லைங்க. அது ஒரு மோகமான ஒரு நிகழ்ச்சிங்கிறத ஏன் உணர மாட்டாங்கன்னு தெரியலங்க. அது ஒரு உறவாக இருக்கட்டும். இப்போ எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் ஒரு பழைய காலத்தில் இல்லை, புதிய நாகரிகம் அடைந்த மாடர்ன் சிவிலைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த புதிய நாகரிக வளர்ச்சி அடைந்த காலகட்டத்தில் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இன்னும் பழமையான தன்மையில கொண்ட நிகழ்ச்சிகளை நீங்கள் ஓடுறது, ஒடியாடுறது, உயிரை விடுறது, மயக்கம் போடுறது, இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மனது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா இன்றைக்கி கூட விஜய் கூட்டத்தில் அது மாதிரி நிகழ்ச்சி ஒரு ஐந்து பேர் மயக்கம் அடைந்து விழுந்தெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா இதெல்லாம் தேவையற்றது என்பதை உணர்வதற்காக தான் நான் இதை சொல்லுகிறேன். கிரிக்கெட் மைதானத்தில் கிரிக்கெட் வீரர்கள் அடிக்கின்ற அந்த பந்து, அது என்னென்னமோ சொல்லுவாங்க, அது எனக்கு புரியாது. அதெல்லாம் ரசிக்கின்ற கூட்டம் ஆரவாரம் பண்ணுறதுலாம் நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் அந்த க்ளோஸ்அப்பில் அவங்க பார்க்க முடியுமானா முடியவே முடியாது. தூரத்தில் ஓடி அது விழுகிற அந்த பந்தை தான் பார்க்க முடியும் ஒழிய அங்கே கீழே கிடக்க ஒரு சின்ன ஒரு துரும்ப கூட அவளை அவங்க பார்வையாளர்கள் அந்த மாடத்திலேருந்து பார்க்கவே முடியாது. அதே நேரத்தில் முந்நூற்றி அறுபது டிகிரி கோணத்தில் கொண்ட பல கேமராக்கள் அதை வந்து ஷூட் பண்ணி எடுத்து ஒரு டிவிலேயோ அல்லது தொலைக்காட்சியிலோ நீங்கள் பார்க்குறப்ப மிக துல்லியமாக அந்த பந்தினுடைய அந்த வா ஆரங்கள்னு சொல்லுவாங்க, அது முதற்கொண்டு உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் ரொம்ப கண்ணுக்கு இனிமையாக நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு டெக்னாலஜியால் அது கொண்டு செல்ல முடிகிறது என்ற காரணத்தால் நேரடியாக பார்க்கறத விட தூரத்திலிருந்து ரசிக்கும்படியாக எந்த சிரமமும் இல்லாமல் பார்க்கின்ற ஒரு காட்சியை ஏன் நம்ம மனது ஏற்றுக்க மாட்டேதுங்கிறதா புரியாத புதிராக இருக்கிறது. எனவே அது தொண்டர்களாகட்டும் ரசிகர்களாகட்டும் உங்கள் நலன் கருதி கொஞ்சம் நீங்கள் சிந்தித்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்ட நெரிசல், மயக்க, உயிரிழப்பு இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். சிந்தித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.